ஹோம்ஒர்க் கணக்கு இது. இது வந்து அசைன்மெண்ட், இந்த பிஏ எம்ஏ படிக்கிறவங்களுக்கு உண்டான அசைன்மெண்ட்ல கொடுத்த தேதி வந்து தமிழ் தேதி என்ன வருது?
தமிழ் தேதி வந்து 5ஆம் தேதி.
என்ன 5? மார்கழி, மார்கழி 5.
மார்கழி 5.
நேரம்
நேரம் வந்து குழந்தை பிறந்த நேரம் தான் 10:30 PM.
இரவு
இரவு 30.
10:30 PM. வாக்கிய பஞ்சாங்கம் தானே, ஆற்காடு சீதாராம் ஐயருடைய வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில போடுறது. இது. இதுக்கு ஆதியந்த பரமநாடி கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்குன்னு தான் சொல்லி கொடுத்துருப்பேன். அது எப்படின்றத பார்ப்போம். இப்போ இதுக்கு என்ன நமக்கு தேவைப்பட்டிருக்கோம்னாக்கா உதயாதி நாழிகை இல்லாத போட முடியாது. உதயாதி நாழிகை சரியா இருக்குனான்னு பார்த்தா தான் நம்ம பண்ண முடியும். உதய நாழிகை போட்டுடுமா சும்மா ஒரு ரஃபா? உதயாதி நாழிகை கண்டுபிடிக்கிறவங்க அன்னைக்கு சூரிய உதயம் என்ன வருதுங்க?
சூரியன் வந்து 6:31.
6:31. சரிங்களா? பஞ்சாங்கத்துல 6:31 செக் பண்ணிக்கோங்க சார். செக் பண்ணிட்டீங்கன்னா அவரு சொல்றேன், செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ குழந்தை பிறந்த நேரம், குழந்தை பிறந்த நேரம் என்ன? 10:30. இப்போ இதுல இரவு பிறந்தனால 12 கூட்டிக்கணும். அப்போ 22:30. சரிங்களா? இது குழந்தை பிறந்த நேரத்தை கழிச்சிடுறீங்க, சூரிய உதயத்தை கழிச்சிடுறீங்க. சூரிய உதயம் குழந்தை பிறந்த நேரத்துல இருந்து சூரிய உதயத்தை கழிக்கிறோம். 6:31 சூரிய உதயத்தை கழிச்சிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும்.
15.
அப்போ இங்க 9 இருக்கு, இங்க வந்து ஆல்ரெடி 5 இருக்குது. 5ன்னும் போது சரி 2 இருக்குதா? 2, இது ஒரு 6, 8, 59.
மார்கழி 14,
ஓகேங்களா? அடுத்தது இங்க 1 இருக்குதா?
மார்கழி சூரிய உதயம் வரலாம்.
21, 21னா 11, 5, 15, 59. உதயாதி நேரம். சூரிய உதயம் கரெக்டுங்களா?
6:30.
பார்த்து செக் பண்ணி.
இப்போ உதயாதி நேரம் இது நாழிகையா மாத்திக்கங்க. 15 × 5/2 5 25 5 மீதி 2 ஓர் 5 5 5 2 7 75. 75 போது 3 2 6 மீதி 1 7 2 14 37.30. கரெக்டுங்களா?
அடுத்தது 59க்கு 5/2, 5 9 45க்கு 5, மீதி 4, 5 25, 25 29 பை 2, 1 டைம் போவோம், 8 வாட்டி போவோம், சரி, நான் 4 வாட்டி போவோம், மீதி 1, 4 வாட்டி போவோம். கரெக்டுங்களா? 144,
சாமி 147 சாமி.
7 2 14, சாரி 7. அப்போ 147.30, 147 வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை 148 போட்டாலும் தப்பு கிடையாது. 148ன்னு வச்சா கூட போட்டீங்கன்னா கூட 2 120, 28 இங்க வந்துடும்.
148 தான். 128. ப்ளஸ் பண்ணிங்கன்னா 39 58
58, 39, 58ன்றது உதயாதி நாழிகை.
58.
அடுத்தது லக்னம் கண்டுபிடிக்கிறது மற்றதெல்லாம் நீங்க போட்டுப்பீங்க, உங்களுக்கு தெரியும், எதுவும் பிரச்சனை நான் போட வேண்டியது இருக்காது.
அன்னைக்கு
லக்னம் வந்து என்ன இருப்பு இருக்கு அதெல்லாம் வச்சு அப்படியே கண்டுபிடிச்சு போட வேண்டியதான். தெரியாதவங்க பழைய வீடியோ பார்த்து போட்டுக்கோங்க.
அன்னைக்கு வந்து தனுசு ராசி இருக்கு மார்கழி 5 வந்து 4:45.
அன்னைக்கு வந்து என்ன இது மார்கழி 5. இது என்ன கண்டுபிடிக்க போறோம்னாக்கா ஆதி அந்த பரமநாழிகை. எதுக்கு? அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கோ அதுக்குண்டான ஆதி அந்த பரமநாழிகை ஜென்ம நட்சத்திரம் கண்டுபிடிக்கிறதுக்கு. பேஜ் நம்பர் என்ன வருதுங்க?
34 சாமி.
மார்கழி மாசம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதா? வெள்ளிக்கிழமை மக நட்சத்திரம் வருது. மக
60 நாழி
நட்சத்திரத்துக்கு ஆதி அந்த பரம நாழிகை. குழந்தை 5ஆம் தேதி பிறந்தது. 5ஆம் தேதி என்ன இருக்கு? மகம் 60 நாழிகையும் இருக்குது. அப்ப 4ஆம் தேதியும் கொஞ்சம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படின்னா 60ன்னு வந்துடுச்சுனாவே முன்னால் கொஞ்சம் இருக்குது, பின்னால் கொஞ்சம் இருக்குது. இப்ப முன்னால 4ஆம் தேதி இங்க போடுவோம். 4ஆம் தேதிக்கு என்ன நட்சத்திரம் இருக்கு பாருங்க.
ஆயில்யம்.
ஆயில் வந்திருக்கு. ஆயில் எவ்வளவு இருக்கு? 57 11. 60க்கு இருக்கா? இப்போ இந்த 60ல 11 போச்சுனாக்கா 10, 10ல 9 வரும். இங்க 5 இருக்கா? 49. இங்க 9 இருக்கு. 9ல 2 7. அப்படின்னா அது 2.49ன்றது 4ஆம் தேதி என்ன இருக்கு? மகம் இருக்கு.
4ஆம் தேதி மகம் எவ்வளவு இருக்கு?
2.49. 6ஆம் தேதி அவரே கொடுத்துருக்காங்க.
2.49.
1.12 அவரே கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? 4ஆம் தேதி. 6ஆம் தேதி என்ன வருது பாருங்க. 6ஆம் தேதி 6th வந்து 6ஆம் தேதி சனிக்கிழமை மகம் வந்து 1.12.
அவரே கொடுத்துருக்காங்க சார். மகம் 12 கொடுத்துருக்காங்க.
மொத்தத்தை பிளஸ் பண்ணுங்க. பிளஸ் பண்ணீங்கன்னாக்கா 11னா 11க்கு 1 மீதி 1 6 0வா? அடுத்தது இங்க பாத்தீங்கன்னாக்கா 3 4 64 0 1.
சாமி போட்டு வச்சிருக்காங்க.
ஆதி அந்த பரம நாழிகை என்னது?
64.01.
ஏன்னா அவங்க வேணுமான்றத ஒரு டவுட்ல
64 01. எதுக்கு? மகத்தினுடைய ஆதி அந்த பரம நாழிகை 64 01. மத்தத இதை வச்சு நீங்க கணக்கு போடுறத போட்டுக்கலாம். சென்றது இருப்பு கூட நான் சொல்லிடுறேன், சில நேரத்துல குழப்பங்கள் இருக்கும், அதனால சென்றது இருப்பையும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க. மகம் சென்றது
மகம் சென்றது 4ஆம் தேதி என்னது? மகம் எவ்வளவு இருக்கு?
1.6.
2.49? ஓகே. உதயாதி நாழிகை எவ்வளவு வருது பாருங்க.
59.58. 58.
39.58?
புரியல. வச்சுட்டு இருக்கிறீங்களா? 39.58.
39.58 உதயாதி நாழிகை.
ஆமா.
பிளஸ் பண்ணுங்க. 7 1 6, இப்ப மீதி 1 இருக்குது, 4 47, மீதி 1 10 12 42 42 47. என்னது? மகம் சென்றது. மகம் சென்றது. மகம் இருப்பு எவ்வளவு வரும்? இந்த 64ல 0 1ல 2 47. இதுல இருந்து இதை கழிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு மகம் வந்து இருப்பு தெரிஞ்சிடும், எவ்வளவு இருக்குது பேலன்ஸு அப்படின்றது. இப்போ 11ல 7 போச்சுன்னா 3ங்களா? 11ல 7 போச்சுன்னா 4. இங்க 5 இருக்குது, 1 தானே, 14.
9.
அப்போ 1 21 14. அது மகம் இருப்பு. 21 14, 21 நாழிகை 14 வினாழிகை.